சிவபாபா நினைவிருக்கிறதா? பாபா சொல்கிறாரு, இப்போது நாடகத்தின் சக்கரம் முடிகிறது. நீங்கள் இனிமையாக அன்பாக புதிய உலகத்திற்கு வர வேண்டும். அங்கே அனைவரும் அன்பாக இனிமையாக இருப்பார்கள். இங்கு உப்பு தண்ணீர் போன்று இருக்கின்றனர். நீங்கள் மூன்று கண்கள் உடைய குழந்தைகள், ஞானத்தை புரிந்து கொண்டு திரிகாலதரிசியாகிவிட்டீர்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. சத்தியுகத்திலிருந்து கலியுகம் முடிய வரை ஹிஸ்ட்ரி ஜாகிரபி உங்களுக்கு தெரியும், நீங்கள் அறிந்திருக்கிறீங்க. ஆத்மா சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரம் எடுக்கிறது அப்படின்ற உண்மையும் உங்களுக்கு தெரியுது. ஞானம் மூன்றாவது கண் உங்களுக்கு கிடைத்து விட்டது. சமஸ்காரம் ஆத்மாவில் தான் இருக்கிறது. பேர் புகழுக்காக எந்த காரணத்தை கொண்டும் பந்தனத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்னு பாபா சொல்கிறாரு. மர்ஜ் எமர்ஜ், அவிநாசி விநாசி, தேக அபிமானம் தேகி அபிமானம், சுகம் துக்கம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. 84 பிறவி சரீரம் எடுத்தீர்கள். ஆத்மா ஒன்றுதான், ஆனால் சரீரம் வேறு வேறாக உள்ளது. தேகி அபிமானத்தில் சிக்கக்கூடாது. 3 ஸ்டெப்பை ஸ்ரீமத்தை படி நடக்க வேண்டும். உலகத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் பேப்பர் டைகர். பாபா இருக்கிறார் அப்படின்ற தைரியம் வேண்டும். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நடப்பது எல்லாம் பேப்பர். புதிய உலகத்தின் சாபனை ரெடியாகி கொண்டு உள்ளது. 9 லட்சம் ரெடியாகிறது. மர்ஜ் எமர்ஜ் ஞானத்தின் ஆத்மாவின் மூன்றாவது கண் திரிநேத்ரி என்று உங்களை சொல்வார்கள். மற்ற அனைத்தும் மனிதர்களுக்கு ஸ்தூலமான கண்கள், உங்களுக்கு ஞானக்கண், மூன்றாவது கண் ஞானக்கண் அப்பா கொடுத்திருக்கிறார். ஞானத்தில் ஆத்மா என்று நினைவு செய்து பரமாத்மாவை நினைக்கிறீர்கள். பக்தியில் சரீரம் என்று பரமாத்மாவை நினைக்கிறீர்கள். அதனால் துக்கம் அடைகிறீர்கள், பந்தனத்தில் சிக்கிக் கொள்கிறீர்கள்.
ஞானம் என்ற மூணாவது கண் கிடைத்த பிறகு அறிந்து தெரிந்து உணர்ந்து செயல்படுகிறீர்கள். பரமாத்மா யார், ஆத்மா யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறீங்க. அதனால் அப்பா உங்களுக்கு சுகம் சாந்தி கொடுக்கிறார். ஓம் சாந்தி. Thank you Baba.